அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பல ஆப்ரேஷனை பார்க்க போகிறோம். ஒன்று ஆப்ரேஷன் ஜாஃபா, மற்றொன்று ஆப்ரேஷன் கோகனட்ரி, அது இல்லாமல் ஆப்ரேஷன் ரெட் சி, அது இல்லாமல் ஆப்ரேஷன் Khan Yunis. Khan Yunis பகுதியில் நீ பெரிய தாக்குதல் வந்து இஸ்ரேல் முன்னெடுத்திருக்காங்க. இதுவரை இல்லாத தாக்குதல். பெரிய அளவுக்கான இங்கே மரண ஓலங்கள் வந்து காதில் வந்து விழுந்திருக்கிறது. இன்று நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக உக்ரைனில் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட அப்படியே ஃப்ரீயாக பேசிட்டு நம்ம வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி கொஞ்சம் யூடியூப் எனக்கு ஜெர்க்கு கொடுத்துட்டாங்க. ஜெர்க்கு கொடுத்தாங்கன்னா மதிய வீடியோ என்ன பண்ணேன், ஒரு 2 1:30 1:30 மதிய நேரத்தில் ஒரு 1:30 இருக்கும் எடுத்துனா, எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு வந்து வீடியோ எடிட் பண்ணேன்னா, எடிட் பண்ணிவிட்டு அப்படியே பாதி வீடியோ எடிட் பண்ணால் அப்புறம் பார்த்தா ஆள் பிளாட் ஆகிட்டேன், கீழே விழுந்து கிடக்கிறேன். என்னென்னா ஆள் நான் தூங்கிட்டேன். அப்போ தான் நினச்சேன், என் வீடியோ நான் எடிட் பண்ணும்போதே தூக்கம் வருது, அப்போ நீ உங்களோட நிலைமையை நினச்சி பார்த்தா அதை நினச்சி எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. சரி விடு, விஷயத்த சொல்ல வரேன். அதுக்கப்புறம் என்னென்னா கஷ்டப்பட்டு அப்படியே தூக்கத்திலே பாதிக்கு மேலே பார்த்தோன்னா என்ன எடிட் பண்ணே தெரியல. சரி பண்ணிட்டேன் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு அப்லோடு பண்ணுங்க. அப்லோடு பண்ணி பார்த்தா டிஸ்பிளேயில் வரல. மறுபடியும் ஒரு அப்லோடு பண்ணுறேன், டிஸ்பிளேயில் வரல. மனுஷனுக்கு ஹார்ட்டே ஒரு பக்கம் அப்படியே ஜம்ப் ஆகி உள்ளே போயிடுச்சு. தூக்கெல்லாம் பறந்து போய் இப்படி எழுந்து உக்காந்தவன் தான் 2 மணி நேரம், எத்தனை 2 to 3:30 வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஒன்றும் ஆகலை. போச்சுடா, ஏற்கனவே ஆர்கே முடிஞ்சது, இதே ஏதோ ஒன்று ஆச்சு போலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பரபரப்பாயிட்டேன். வேர்க்க ஆரம்பித்து விட்டது. என்ன பண்ணலான்னு ஒரே சிந்தனையில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா, ஏதோ ஷார்ட்கட்டில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஒரு சில குறுக்கு வழியில் அப்படி இப்படின்னு வெளியிட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னா அப்புறம் தான் போய் பார்த்தா தெரியுது, ஒட்டுமொத்த யூடியூபும் குறிப்பாக ஸ்ட்ரீமிங் ஃபுல்லாகவே டவுன்லோட்னா சரி டவுன் ஆகிட்டு இருக்குது. ஒட்டுமொத்தமாக நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் தடுமாறி இருக்கிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் பெருமூச்சு விட்டேன், அப்போ நல்ல வேலை அப்படின்ற மாதிரி நினச்சேன். அதை நினச்சா அப்போ இரவு கூட தூக்கம் வருதான்னு தெரியல, அந்த அளவுக்கு பகீர் சம்பவம் நடந்து விட்டது. சரி, என்னுடன் சேர்ந்து என்னுடைய நிலையம் அறிந்து கொண்டதற்கு நன்றி. இப்போ நம்ம பல தகவல்களை உள்ள அறிய போகிறோம். வாங்க போகலாம் டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று ரிமைண்டர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். எங்கள் தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வு தான். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து முதல்வராக இருந்தபோது, அதாவது ஜெயலலிதா அவர்கள் இருந்ததுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதல்வராக இருந்தாங்க இல்லையா? அப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் சைன் பண்ணல, என்னை அழுத்தி பிடிச்சி சைன் பண்ண வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ம யுத்தம் போய் தொடங்கினார் இல்லையா? அதை இப்போ மனசுக்குள்ளே அப்படியே கடகடன்னு பெருமூளையில இருந்து வெளியே கொண்டு வந்து உள்மூளை, அதாவது சிறுமூளைக்கு கொண்டு போய் சேர்த்திருங்க. இப்போ ஏன் அப்படின்னா அதே மாதிரி சம்பவம் இந்த புகைப்படத்தை பார்த்து கொள்ளுங்கள். இந்த புகைப்படத்தில் என்ன சொல்ல வருகிறது என்றால், மார்ச் 18 2024 அவர் சைன், அப்படியே மார்ச் 27 2024 அவரோட சைன், ஏப்ரல் 12 அவரோட கையெழுத்து, ஜூன் 14 அவரோட கையெழுத்து, ஜூலை 17 அவரோட கையெழுத்து வேற மாதிரி இருக்கிறது. அப்போ அந்த ஆர், அதாவது ஆறும் ஈயும் வந்து பெரிய அளவுக்கு மாறி இருக்கிறது ஒட்டுமொத்தமாக. அது மார்ச் 18 2024 இப்போ அவர் இன்னைக்கு வெளியிட்ட அந்த லெட்டர் பேடும் நான் மறுபடியும் சைடில் போடுறேன் பாருங்க, டோட்டலாகவே வித்தியாசமாக வந்திருக்கிறது. ஆக யாரோ பைடன் அவர்களை அழுத்தி பிடிச்சு சைன் வாங்கியிருக்கிறாங்க. யார் அந்த மர்ம நபர்கள்? தட்டு தடுமாறி நாளைக்கு போயிட்டு மர்ம யுத்தம்னு வருது பாருங்க, தர்ம யுத்தத்தை போயிட்டு தொடங்கிட போறாரு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் அப்படின்ற ஒரு டைலாக்கை சொல்ல ஆரம்பிச்சிடாதீங்க ஐயா. இந்த மாதிரியான சம்பவம் இங்க கடல் கடந்து போய் உலகத்தின் நாட்டாமைக்கே நடந்து விட்டதாக இன்னைக்கு காலையிலேருந்து செய்தித்தாள்களில் பெரிய அளவுக்கு வந்திருந்தது. ஸோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிம்சன் ப்ரிடிக்ஷன். இந்த சிம்சன் ப்ரிடிக்ஷன் வந்து பெரிய அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. 20 வருடத்திற்கு முன்பே கமலா ஹாரிஸ் போன்று அந்த கழுத்தில் வெள்ளை மணியை மாட்டிக்கொண்டு ஒரு பெண்மணி வந்து பேசுவதற்கு அதற்கு தீர்ப்பு கொடுக்குற மாதிரி, அதாவது பிரசிடென்ட் டேபிள்ல இருந்து தீர்ப்பு கொடுக்குற மாதிரி வீடியோ வெளியிட்டு விட்டார்கள். அதனால் இதிலிருந்து என்ன புரிகிறது? சிம்சன் ஆளானப்பட்ட சிம்சன் ப்ரிடிக்ஷனே கூறிவிட்டார், இனி கமலா ஹாரிஸ் அவர்கள் அதிபராவது உறுதி அப்படின்ற அளவுக்கு அவங்க மக்கள் ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த ஆப்ரேஷன் பேர் என்ன அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் கோகனட் ட்ரீ அப்படின்னு வச்சிருக்காங்க. என்ன சார் ஆப்ரேஷன் கோகனட் ட்ரீ அப்படின்னா, கமலா ஹாரிஸோட அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்களாம், ஏன்னா அவங்க இங்கிருந்து அகதிகளாக போனாங்க, அது இல்லாமல் கருப்பின மக்கள் அப்படின்றதுனால கொஞ்சம் வெள்ளையின மக்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்ததுனால என்ன சொல்லுவாங்களாம், ஒன்றும் அவர்களெல்லாம் தென்னை மரத்திலிருந்து குதித்து வந்தவர்கள் கிடையாது, அவர்களும் மனிதர்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் அடிக்கடி சொல்லுவாங்களாம். அந்த வசனத்தை கமலா ஹாரிஸ் வந்து போன துணை அதிபர் தேர்தலில் அடிக்கடி பயன்படுத்தியிருக்காங்க ஒரு சில விவாத நிகழ்ச்சியெல்லாம். அதனால அந்த ஒரு டைலாக்கை நினைவுபடுத்துகிற மாதிரி இது இனி ஆப்ரேஷன் கோகனட் ட்ரீ அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். இது இல்லாமல் இன்னொரு நிகழ்வு ஒன்று போச்சு, நடந்து போச்சுங்க. ஸோ இந்த நிகழ்வு குறிப்பாக ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. இனி பெரிய அளவுக்கு கருப்பின மக்களா வெள்ளை இன மக்களான்ற ஒரு பெரிய ஒரு பாகுபாடு மாதிரி இருக்கிறது. இதுவரை இல்லாத கேம்பிங்கான ஃபண்டு வந்து உள்ள விழுந்திருக்கிறது. ஸோ கள நிலவரம் மாறிடுச்சு, டோட்டலாகவே மாறிவிட்டது. முன்பு எளிதாக ஜெயித்து விடலாம் என்று நினைத்த ட்ரம்ப் அவர்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக போயிடுச்சு இல்லையா? அதற்கு ட்ரம்ப் அவர்கள் சொன்ன கான்ஃபிடென்ட் தான் இது. கான்ஃபிடென்ட்டாக ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. கமலா ஹாரிஸ் பொறுத்த வரைக்கும் என்னை ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி. முன்ன ஜோ பைடன் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதை விட இன்னும் ஈஸி, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடிஷ்னலாக ட்ரம்ப் அவர்கள் வந்து வெளியேறி, ட்ரம்ப்ல பைடன் அவர்கள் வந்து வெளியேறி இருக்கிறார்ல, அவர் தான் அந்த அமெரிக்காவோட ஹிஸ்டரியிலே ஒன் ஆஃப் the worst மோசமான பிரசிடென்ட்னா அவர்தான் அப்படின்ற மாதிரியான தனது கருத்தை வந்து அள்ளி வீசியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய உளவு தகவல்களும் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய வெளி விவகாரத்துறை அமைச்சர்களும் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி அப்படின்ற பிளானை வந்து உருவாக்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா ட்ரம்ப்புக்கும் ஜெர்மனிக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. ஏன்னா ட்ரம்ப் இருக்கிற காலகட்டத்தில் ஏற்கனவே ஜெர்மனிக்கு வரும்போது ஜெர்மனியை கொஞ்சம் காரசாரமாக கொஞ்சம் திட்டிட்டார். என்ன நீங்கள் ரஷ்யாவை சார்ந்தே இருக்கிறீங்க, நாளைக்கு ரஷ்யாவை சார்ந்து இருக்கும்போது உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் பைடன் அதை நிறைவேற்றிட்டார். என்னன்னா குறிப்பாக நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை தகர்த்தது. அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் அமைக்கும் போதே ரொம்ப கடுமையான எதிர்ப்பு மனநிலை. கொஞ்சம் மற்றவங்க கிட்டலாம் வந்து ஐரோப்பாவில் மற்ற நாடுகள்லாம் கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு பேசுவார், <laughs> வாங்க வாங்க அப்படின்வாரு. ஜெர்மனின்னு வச்சுக்க என்ன என்ன அந்த மாதிரி அப்படி பேசுவார். யாரு? ட்ரம்ப் அவர்கள். அதனால கொஞ்சம் பிடிக்காது அவங்களுக்கு. கொஞ்சம் ஆப்ஷன் பியும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மனசு வந்துட்டா நம்ம இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி அங்கே அப்படி சொல்கிறாங்க. சரி, இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, நான் சொல்ல வந்த விஷயத்தை தவிர இதை நான் ஏன் அடிஷ்னலாக சொல்கிறேன் முதல்ல நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். குறிப்பாக இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள், பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் இன்று அமெரிக்காவுக்கு காலையில் கரெக்டாக கிளம்புனார். கிளம்புறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு செய்தி என்ன, அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளர் பைடனிலிருந்து கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த தகவலும் அடிஷ்னலாக கேட்குறாங்க. எனக்கு யார் வந்தாலும் அவர்களுடன் இணைந்து நாங்கள் பணியாற்ற தயாராக இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது வந்து என்னுடைய ஃபோர்த்து ஸ்பீச். ஆல்ரெடி 4 தடவை பேசிட்டேன் யூஎஸ் காங்கிரஸில், இது 5வது தடவை பேச போகிறேன்னு சொல்லிட்டு அவர் பேச போகிறதுக்கு முன்னாடி அவரோட கேப் இருக்குல்ல, தலையில் போகிற கேப்பு, அந்த கேப் வந்து டோட்டல் விக்டரி, எங்கள் வெற்றி எங்கள் பக்கம்ன்ற அளவுக்கான கேப்பை போட்டுட்டு போயிட்டு அங்கே பேசுகிறாரு. அங்கே பேசும்போது 3 பிளான் வச்சிருக்கிறாராம். மொதல் பிளான் யூஎஸ் காங்கிரஸில் பேசும்போது பைடன் அவர்களை சந்திக்கிறது, அப்புறம் தனிப்பட்ட முறையில் கமலா ஹாரிஸ் அவர்களை சந்திக்கிறது, அப்புறம் தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப் அவர்களையும் வந்து சந்திச்சுட்டு வரலான்ற அளவுக்கான ஒரு முடிவில் இருக்கிறாராம். ஸோ பார்க்கலாம் இவரோட விசிட் வந்து பெரிய அளவுக்கான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறதா அப்படின்றதுல இஸ்ரேல் தரப்புல பெரிய கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. இன்னொன்று இஸ்ரேல் விஷயம்ன்றதுனால இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் கடந்து போகிறேன். அதாவது பிரான்ஸினுடைய member of parliament Thomas Portes, இந்த தாமஸ் போர்ட்டஸ் அவர்கள் பெரிய அளவுக்கான ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை மத்தியில் உரையாடும் போது இந்த பாரிஸ் மண்ணில், குறிப்பாக பிரான்ஸ் மண்ணில் இஸ்ரேல் வீரர்களுக்கு என்ன வேலை, இஸ்ரேல் கொடிக்கு என்ன வேலை, மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை நிகழ்த்திவிட்டு மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல் நடத்திவிட்டு இந்த ஒலிம்பிக் கமிட்டியை வந்து இஸ்ரேல் வீரர்களுக்கும் இஸ்ரேல் கொடிகளுக்கும் பேன் பண்ணணும், அதாவது இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி, இல்லை என்றால் நாங்கள் தடை விதிக்க நேரிடும், ஒரே ஒரு வீரர்கள் கூட விளையாட மாட்டாங்க, விளையாடும் விட மாட்டேன் அப்படின்னு பிரான்ஸோட எம்பி, இந்த எம்பி கொடுத்த ஒரு அறிவிப்புங்க. இந்த அறிவிப்பு இல்லாமல் ஏற்கனவே பிரான்ஸில் இருக்கக்கூடிய உளவு தகவல்கள் என்ன வந்திருக்குன்னா, நான் காலையில் முந்தைய வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன், முனிச்சில் நடந்த 1971 ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்தது இல்லையா. குறிப்பாக இஸ்ரேல் வீரர்கள் பாலஸ்தீன குறிப்பிட்ட நபர்களால் சுடப்பட்டான்ற மாதிரி அதுக்கு பேர் கூட வைத்து, அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, யார் யாரெல்லாம் அந்த ஆப்ரேஷனில் இறங்குனாங்களோ அவங்க தேடி பிடிச்சி பாலஸ்தீனத்தில் போய் கொண்டாங்க. அது ஒரு பெரிய சம்பவம் ஒன்று. அதே மாதிரியான சம்பவம் மறுபடியும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்புன்னு உளவு தகவல் கிடைச்ச உடனே பிரான்ஸில் இருக்கக்கூடிய இராணுவம் மற்றும் காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, 24 மணி நேரமும் வந்து குறிப்பாக இஸ்ரேல் வீரர்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அங்கே பதற்றம் நிறைந்து கொண்டிருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்கிறாங்க பிரான்ஸ் தரப்புலையும். எந்த அசம்பாவிதமும் நடந்தாமல் அமைதியான முறையில் நடத்த கொடுக்க வேண்டியது பிரான்ஸோட முக்கிய பொறுப்பு அல்லவா? ஸோ அதை நோக்கி நான் சொல்கிறேன். நான் இப்போ நம்ம மிகப்பெரிய ஒரு மிரட்டல் பதிவுக்கும் அந்த ரெட் சீல் நடந்த பதிவுகளுக்கும் சொல்லிடலாம். குறிப்பாக ஹவுதிகளோட supreme leader Abdul Malik al Houthi அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறார். இந்த வாரை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடங்கி வச்சுட்டாங்க, நம்ம அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும். இந்த ஆப்ரேஷன் பேர் வந்து ஆப்ரேஷன் ஜாஃபா. என்ன அது ஆப்ரேஷன் ஜாஃபா அப்படின்னா, இந்த ஒரு வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒட்டுமொத்த வரைபடத்துலையும் வரைபடம் அப்படின்னாவே வந்து சில பேருக்கு தூக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியது இருக்கிறது. இது வந்து இஸ்ரேலினுடைய பழைய பேருக்கும் இப்போ இருக்கக்கூடிய பேர். இஸ்ரேல் அகதிகளாக வருவதற்கு முன்பு அந்த டெல்லவியூ பகுதி வந்து யாஃபா அப்படின்னு தான் பேர் தான் இருந்தது. இது போன பதிவில் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து நினைவுபடுத்தியிருந்தார். நான் வந்து யாஃபா ட்ரோன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அந்த நகரத்தை மென்ஷன் பண்ணாமல் அந்த ட்ரோனோட நேம் சேர்த்து சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் சொன்னது தவறு, டெல்லவியூ நகரத்தான் இதுக்கு முன்னாடி யாஃபான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கரெக்டாக அதை நினைவுபடுத்துகிற மாதிரி இன்று ஹவுதிகளுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆப்ரேஷன் யாஃபா அப்படின்ற ஒரு பேர் வச்சிருக்காங்க, அதை மீண்டும் நாங்கள் மீட்டெடுப்போம், இனி எங்களோட தாக்குதலை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம்னு இருக்காங்க. அதில் இன்னொரு வசனமும் சொல்லிட்டாங்க, எங்களை மாதிரியே உங்களுக்கும் எண்ணெய் கிணறுகளும் இருக்கிறது, எண்ணெய் வளமும் இருக்கிறது, எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம் இருக்கிறது, அதை ஒருபொழுதும் மறந்து விட வேண்டாம். சரியா? இங்க என்ன மாதிரி இருக்கிறதோ அதே மாதிரியான பதிலடிகள் உங்களுக்கும் கிடைக்கும் எந்த நேரத்திலும். ஏன் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே இந்த வீடியோ பதிவு, இந்த இரவு நேரத்தில் கூட அது நடந்து விடலாம் என்று ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. மேபி நீங்க கேட்டுட்டு இருக்கும்போது இதை பாஸ் பண்ணிட்டு வெளியே போயிட்டு கூட உள்ளே வந்து பாருங்க, நியூஸ் ஏதாவது ஃப்ளாஷ் நியூஸ் போயிட்டான்ற வந்துட்டு இருக்கான்ற அளவுக்கு அந்த அளவுக்கான ஒரு மிரட்டல் பதிவு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்க மட்டும் இல்லை, மேலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டு இந்த வீடியோ பதிவு இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கான முடிவுகள் எழுதப்பட்டு விட்டது, உங்க நாட்டில் ஒரு டேங்க் கூட லெஃப்ட் இருக்காது, கம்ப்ளீட்டா துவம்சம் பண்ணி தூளாக்க போறேன்னு இருக்காங்க. முடிஞ்சா இஸ்ரேலில் ஏதாவது பொம்மை டேங்கை வாங்கி வச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்ல வராங்க. அந்த அளவுக்கான இலக்குகள் குறிவைக்கப்படும் இருக்காங்க. இந்த 3லிருந்து 4 பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்தி விட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, Khan Yunis பகுதியில் என்னங்க நடந்தது? இதை நான் ஆரம்பத்தில் சொல்றது பதில் எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ வரேன் பாருங்க. Khan Yunis பகுதியில் என்ன அப்படின்னா, இந்த வரைபட அனிமேஷன் என்ன சொல்ல வருதுன்னா, ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்துறாங்க. ஆக்சுவலாக அந்த தனிப்பட்ட கலர் இருக்குல்ல, அந்த கலர் எல்லாமே வந்து மக்கள் சேஃபாக இருக்கணும். ராஃபா எல்லை பகுதியிலிருந்து கடந்து போயிட்டு அங்கே ஒரே இடத்துல குவிச்சு வச்சிருக்கிறாங்க மக்கள். இப்போ அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்தப்பட்டு மேலும் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் சாரசாரியாக வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். தாக்குதல் மலை, அதாவது குண்டு மலை வந்து பொழிந்து கொண்டிருக்கிறது அந்த இடத்துல. இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு யாயிர் ஷின்வார் அவர்கள் அந்த இடத்துல இருந்த மாதிரி எங்களுக்கு உளவு தகவல்கள் கிடைத்திருக்கிறது, அதனால எங்களுக்கு பதில் தாக்குதல் அங்கிருந்து தான் வந்திருக்கிறது, அதனால எங்களை தாக்குதலை தொடங்க வைக்கிறோம்ன்றாங்க. அதாவது வெளியேறுவதற்கான நேரம் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் கூட கொடுக்கல, உடனடியாக இடைமறித்து தாக்கல் நடத்தப்படுகிறது என்றால் இது மிகப்பெரிய அளவுக்கான மனித உரிமை மீறல் அல்லவா அப்படின்ற அளவுக்கான ஒரு எச்சரிக்கையும் ஒரு வேதனையான பதிவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தாக்குதல்ல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்புகிறேன். வரைபடத்துக்கு போயிடலாம். எகைன் வரைபடமாக நினைச்சிடாதீங்க. இந்த வரைபடத்துல நான் 1 2 3 போட்டிருக்கேன் மத்தியா. அந்த 1 2 நான் போடல. அந்த வரைபடத்தில் இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று என்ன, நசர் ஹாஸ்பிட்டல். அந்த நசர் ஹாஸ்பிட்டலில் பயங்கரமான கூட்டம், நிறைய கூட்டம், இறந்து போன உடல்களை வெளியெடுக்கிறாங்க. இதுவரை 50 பேர் பக்கம் இறந்து போனதா சொல்றாங்க. பெரிய கூட்டம். 2 அப்படின்னு இருக்க பத்தியா, அந்த இடத்துல மக்கள்லாம் வந்து வெளியேறிட்டு இருக்காங்க. 3 அப்படின்ற இடத்துல வந்து குவாசம் ஹன் நஜர் ஏரியாவில் வந்து ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது இல்லாமல் ராஃபா பகுதியில் குவைத் மருத்துவமனைக்கு அந்த பக்கம்னா குவாட்ஸ் யூனிவர்சிட்டி பக்கத்தில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஸோ இது அந்த பகுதியில் மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதலை மற்றொரு சம்பவம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலினுடைய உளவு தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, 2 பிணைய கைதிகள் பிடிச்சிட்டு போனாங்க இல்லையா, அவங்க இறந்து போனதாக வந்து தகவலை சொல்லியிருக்காங்க. அந்த 2 பேரோட புகைப்படங்கள் நீங்கள் பார்க்குறீங்களா, ஒன்று வந்து அலெக்ஸ் டான்சியன், அவங்க வந்து 75 வயசு, இன்னொன்று வந்து யாஹோ அப்படின்ற ஒருத்தர் வந்து 35 வயசு வந்து இறந்து போனதாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ சம்பவங்கள் Khan Yunis பகுதியில் மிக கடுமையாக சென்று கொண்டிருக்கிறது. நான் ஒரு வார காலமாக தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறேன், முன்பு இருந்ததை விட பெரிய தாக்குதல்கள், பெரிய இழப்புகள், மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முன்பு இருந்த அந்த எதிர்ப்பு, அந்த டைலாக் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு டைலாக் மீன்ஸ் ஐ மீன் எதிர்ப்பு அலைகள்லாம் இப்போ இருக்கான்னா நிறைய குறைஞ்சிடுச்சு. ஏன்னா அட்டென்ஷன் நிறைய திரும்பிடுச்சு, அந்த பக்கம் இந்த பக்கம்ன்ட்டு நிறைய அட்டென்ஷன் திரும்பினால கொஞ்சம் இஸ்ரேலை ஃப்ரீ பண்ண மாதிரியான இந்த தாக்குதல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பெரிய இழப்புகளையும் இறப்புகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். Khan Yunis பகுதிக்குள்ளார 39,000க்கு மேலே இழப்புகள் சென்று கொண்டிருக்கிறது. ஸோ குறிப்பாக இந்த 3 நாளில் இந்த தாக்குதல் அதிகமானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் மீது இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பின் காரணமாக இப்போ ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஹீரோ படத்தெல்லாம் பார்ப்பீங்கல்ல, டக்குன்னு ஹீரோ அடிக்க முடியல, பக்கத்தில் இருக்கிறவங்கள வந்து சபார் சபான்னு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த நிகழ்வாக நான் பார்க்குறேன் நான் இதை. ஸோ அவங்க மீது காட்டப்படுகிற வெறுப்பு, அவங்க உடனடியாக பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேற வேண்டும், ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் உங்களுக்கு என்ன வேலை, உடனடியாக வெளியேறுங்கள் என்று கூறியதுக்கு அப்புறம் தான் இந்த அளவுக்கான தாக்குதல். அப்போ இந்த இடத்துல ஐநா உணர்ந்திருக்கணும், நம்மளுக்கு பவர் இல்லை, நம்ம சொன்னா இன்னும் அதிகமாக தாக்குதல் நடத்துறாங்க, ஒருவேளை நம்ம வாயை வச்சுக்கிட்டு அமைதியாக இருந்திருந்தா அந்த தாக்குதல் நடந்திருக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் உருவாக்கி இருக்கும். அதை தாண்டி இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை செர்பியா பெரிய அளவுக்கு ரீசெண்டாக உதவி செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 280 டன்னுக்கு மேலே உதவி செஞ்சிருக்காங்க. ஸோ மேப்பா அதுதான் சொல்ல வருது. கிட்டத்தட்ட இந்த வார் தாக்குதலுக்கு முன்பு 24 மணி நேரத்தில் 4 இஸ்ரேலினுடைய மிலிட்டரி கார்கோ பிளான் வந்து செர்பியாவுக்குள்ளே போயிட்டு வெடிமருந்துகளை ஏற்றிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அமெரிக்காவுடைய விமானமும் ஒன்று வந்து இறங்கி கொடுத்துருக்காங்க. இதில் பெரிய சம்பவம் என்னன்னா, பாலஸ்தீனத்தினுடைய எல்லை பகுதியில் திடீர்னு 3 இஸ்ரேலுடைய வீரர்கள் இருக்காங்க. ஒருத்தர் கத்தி எடுத்து குத்த வந்திருக்கிறாரு, ஸ்பாட்ல சுட்டுட்டாங்க. அந்த வீடியோ பதிவை என்னால் காட்ட முடியாது. அதுக்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக இந்த நபர் கனடாக்காரரு, கனடா இஸ்லாமியர், அவர் பாலஸ்தீனத்துக்கு டூரிஸ்ட் விசாவுக்குள்ளே வந்து இது மாதிரி கொத்த வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இன்னும் நாங்கள் முழுமையாக விசாரிச்சுட்டு சொல்கிறோம். இப்போ நடந்த சம்பவம், நான் வீடியோ எடுக்கும்போது அந்த சம்பவம். இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, யூஎஸ்னுடைய சென்ட்ரல் கமாண்டு, குறிப்பாக ரெட்சி கடல் பகுதியில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போட் மூலிமா சிறு சிறு போட் மூலிமா தாக்கல் நடத்துவாங்கன்னு சொன்னாங்க. அதாவது செங்கடல் பகுதியில் ஹவுதிகள், அது பேர் வந்து USV அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த USV அப்படின்னா சிறிய ரக அன்க்ரூடு சர்ஃபேஸ் வெசல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிய போட்டு மாதிரி இருக்கும், அதில் ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்த போவோம். ஸோ இதை நாங்கள் முறியடித்து விட்டு கிட்டத்தட்ட 4க்கு மேலே ட்ரை பண்ணாங்க. 4க்கு மேலே ட்ரை பண்ணாங்க. அதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை செங்கடல் பகுதியிலும் சரி, மேலே Khan Yunis பகுதியும் சரி, அதற்கு மேலே இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய பகுதியிலும் சரி, ஹெஸ்புல்லா பகுதியிலும் சரி, ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இப்போ நேராக உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா உக்ரைனுடைய செய்திகள் ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு தடவை ஷேர் பண்ணியிருந்தேன். கொசுவர்த்தி சூழல் உங்கள் முன்னாடி இருந்ததுன்னா எடுத்து இப்படி சுற்றி அப்படியே ரிமைண்டர் பண்ணி பாருங்க. சுற்றிட்டீங்களா? இப்போ சொல்கிறேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பில்லியன் மேலே பாண்டு பத்திரங்கள் டேம் முடியுது. 6 வருஷத்துக்கான டேம் முடிஞ்சு அந்த ஃபண்டு ரிட்டர்ன் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்திரம் 6 வருஷம் 4 வருஷம்னு சொல்லிட்டு பாண்டிங்கில் வாங்குவீங்க. அப்படி வாங்கும்போது ரிட்டர்ன் அந்த நாட்டுக்கு வந்து பத்திரக்காரங்களை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த நாடு திவாலான்னு சொல்லிட்டு எந்த நாடும் உதவி செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த நாள் இவங்க என்ன பண்ணாங்க, ஐரோப்பாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் எச்சரிக்கை கொடுத்தாங்க, அமெரிக்காவுக்கும். இது மாதிரி நாங்கள் திவாலாகிற கண்டிஷனில் இருக்கிறோம், எங்ககிட்ட இப்போதைக்கு 20 பில்லியன் அமௌண்ட் இல்லை அமெரிக்க டாலர் மதிப்பில், அதனால் வேறு வழி இல்லை, நாங்கள் முடிச்சுக்கிறோம் எங்கள் கதைன்ற மாதிரி ஒரு அரைக்கோள் எடுத்தாங்க. இந்த இடத்துல பிளாக் ராக் அவர்கள் ஓடி வந்து ஒரு ஐடியா கொடுத்து ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த மீட்டிங்கில் அந்த பத்திரங்கள் எல்லாமே 25லேருந்து 35% ஃபுல்லாக பிளாக் ராக் நிறுவனம் கிட்ட தான் இருக்குது. பிளாக் ராக் அப்படின்றது யாரும் உங்களுக்கு தெரியும். ஸோ மீதி வந்து மற்ற நிறுவனங்கள் இருக்கிட்டு இருக்கு. அதனால் உட்காந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்த 2024லேருந்து 29 வரைக்கும் நான் 1% வட்டியை வந்து முதல்ல வட்டி அமௌண்ட்டையும் ஒரு சில நபர்களுக்கு அசலையும் கொடுத்துட்றேன். அதில் வந்து 10% மட்டும் அசல் கொடுத்துட்டு மீதி 2029ல 6% வட்டியை கொடுத்துட்றேன். எப்படி அப்போ யாரோ அவங்க பாடு, 2029ல நடக்கிறவங்க பாடு, இப்போதைக்கு நாங்கள் முடிச்சிங்கன்னா போதும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கேட்டால் தந்திரமான முடிவு. இந்த மீச்சியிலிருந்து நம்ம வளர்ந்து விட்டோம், உக்ரைனுடைய பொருளாதாரத்தை வளர்த்தி விட்டோம்னு சொல்லிட்டு 1% வட்டியிலிருந்து 6% வட்டி எக்ஸ்ட்ரா, அந்த 1% வட்டியை 6% வட்டின்றது ஏற்கனவே 5.6% இருக்கக்கூடிய வட்டியை அடிஷ்னலாக கிட்டத்தட்ட 11% வட்டி வந்து ஒரு நாடால் கொடுக்க முடியுமா, 20 பில்லியனுக்கான தொகைகளை கொடுக்க முடியுமான்னு அது கேள்விக்குறிதான். கடைசியில் 2029ல ஒட்டுமொத்தமாக பிளாக் ராக் அவர்கிட்ட இந்த ஒட்டுமொத்த நாடே எழுதி கொடுத்துட்டு எல்லாரும் வெளியேறிக்க வேண்டியதான், இல்லைன்னா அடிமைகளாக இருந்துக்க வேண்டியதான் இவங்களோட நிலைமை. இப்போதைக்கு என்ன பண்ண போகிறாங்களோ இல்லை வேற யாராவது ஓடி வந்து உதவி செய்ய போகிறாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய தாக்குதல். இந்த வீடியோ பதிவை பாருங்க. இந்த வீடியோ பதிவோட நான் உங்க பக்கத்தில் வரைபடத்தை காட்டுறேன், மறுபடியும் வரைபடமாக நினைச்சிடாதீங்க. இந்த வரைபடத்தில் அவங்க உக்ரைனுடைய பகுதியிலிருந்து நீல கலரில் டோப்சி அப்படின்ற ஒரு பகுதி ஒட்டுமொத்தமாக 77 UAE ட்ரோனை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. இந்த 77 ட்ரோனில் ரோஸ்டோ ரீஜியன்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு மேலே பாருங்க, அது ஃபுல்லாக 47 சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்கிறாங்க. 17 இது எல்லாத்தையும் தாண்டி கீழே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு எண்ணெய் கிணறு பெரிய அளவுக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறோன்னு இருக்காங்க. கிரிமியா பகுதியில் Su-35M மூலியமாக ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து கிரிமியா மீது தாக்குதல் மலையை தொடங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். நாம யூரோப் யூனியன் கவுன்சில் ஜனவரி 30, அதாவது இந்த 6 மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க பொருளாதார தடைகளை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரே அடியாக ஜனவரி 31, 2025 வரைக்கும் நாங்கள் இந்த தடையை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், அதனால போடுங்க, இன்னும் இழுத்து விடுங்க அந்த பக்கம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபே அவர்கள் வந்து சீனாவுக்கு போறாரு. சீனாவுக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஒன்று மட்டும் புரியல, குறிப்பாக அங்கேனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் அவர் தான் சீனாவுக்கு போனார். அவரு போனா கெட்டதுன்றீங்க, நீங்க போனா நல்லதான் சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? ஏன்னா நீங்க தான் பவர் உள்ள நாடா இருக்கிறது, கொஞ்சம் ரஷ்யா கிட்ட பார்த்து அட்வைஸ் பண்ணுங்கன்னு கேட்க போறாங்களா, என்ன நடக்க போதோ தெரியல. அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க. சீனா வந்து சில்க் ரோடை திரும்பி நாங்கள் ஓப்பன் பண்றோம், அதாவது சீனா ஈரான் ஐரோப்பானுடைய ரயில் காரிடரை நான் மறுபடியும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. வாரத்திற்கு 2-3 ட்ரெயின் விடுவதாகவும், இதனால் நில வழியில் செல்லக்கூடிய பாதைகள் பெரிய அளவுக்கு குறைக்கப்படுகிறதுன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் ஒரு செய்தியோட முடிச்சிடறேன். நான் குறிப்பாக ஒலிம்பிக்கில் ரஷ்யானுடைய ஜேர்னலிஸ்ட் தடை விதிச்சிட்டாங்க. தடை விதிச்சதுக்கு ரஷ்யா தரப்புல என்ன, அது பத்திரிகை சுதந்திரத்திற்கு விடப்பட்ட ஒரு அறைகூவல். ஓஹோ அப்படின்ற அளவுக்கான ஒரு அறைகூவல். ஏன்னா எப்படி நீங்கள் பத்திரிகையாளர்களை தடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கான கேள்விகளை விடுத்திருக்கிறாங்க. நீங்கள் அனுமதிக்க வேண்டும்ன்றாங்க. பிரான்ஸ் வந்து எங்களுக்கு ரஷ்யாக்காரங்கனாவே வேணாம், அது கூட வேணான்ற அளவுக்கு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகிறது தெரியல, எங்களை அனுமதியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பிரான்ஸினுடைய ஒலிம்பிக்கினுடைய இதில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.